அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பூஜை அறையில் சில விஷயங்களை வந்துட்டு நம்ம கடைபிடிப்போம். விளக்கு ஏற்றுவது எப்படி ஏற்றணும், நைவேத்தியம் வைக்கிறது எப்படி வைக்கணும், பூக்கள் எப்படி அணிவிக்கணும், இந்த மாதிரி முறைகள் நிறைய வந்துட்டு கடைபிடிப்பது உண்டு. ரொம்ப முக்கியமாக நம்ம வலியுறுத்தி சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா, பூஜை அறையில் ஒரு செம்பில் வந்துட்டு தண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அதே போல் பூஜை அறையில் சின்னதாக ஒரு கண்ணாடி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த கண்ணாடியும் தண்ணீரும் பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி ஆற்றல் உடையது. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். பெரும்பாலும் தண்ணீர் வைக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைக்கும் போது தண்ணீரும் சேர்ந்து அர்ப்பணம் செய்யணும். அதற்காக ஒரு சின்ன பாத்திரத்திலே வந்து நம்ம தண்ணீர் வைப்போம். அதை தாண்டி ஒரு நிறசொம்பு தண்ணி வைக்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அதற்கு ஆற்றல் உண்டு, ஆற்றல் அதிகமாகவே உண்டு. இப்போ இந்த கண்ணாடிக்கும் தண்ணிக்கும் என்ன ஒற்றுமை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, பூஜை அறையில் கண்ணாடியை வைக்க சொல்கிறதுக்கான காரணம், அந்த கண்ணாடியிலே உங்கள் குலதெய்வத்துடைய பிரதிபலிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் உங்கள் முன்னோர்களுடைய பிரதிபலிப்பும் அதிலே உண்டாகும். வீடான வீட்டில் முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருக்கணும், குலதெய்வ அருள் இருக்கணும் இல்லையா? இப்போ நம்மளுக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியலனா கூட பூஜை அறையில் கண்ணாடியை வைத்து ஒரு விளக்கேற்றி அந்த விளக்கின் ஒளியை நீங்கள் வந்துட்டு கண்ணாடியில் தரிசிக்கும் போது அதிலே நீங்கள் குலதெய்வத்தை தரிசிக்க முடியும். அது பேர் வேணா, இறைவனுடைய பேர் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் குலதெய்வம் தான் அங்கு பிரதிபலிப்பாக இருப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் கண்ணாடி வைக்கலைனாலும் நிறசொம்பு தண்ணீர் வச்சு அந்த வழிபாடை செய்யும் போதும் அந்த தண்ணீரில் கூட அந்த பிரதிபலிப்பாக யார் இருப்பார்கள் என்றால் உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறவங்களும் முன்னோர்களும் அதில் பிரதிபலிப்பாக இருப்பார்கள். கட்டாயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிறது அதன் மூலமாக கிடைக்கும். அதனால தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பூஜை அறையில் சின்னதாக ஒரு கண்ணாடி வைங்க, குலதெய்வத்துடைய அருளானது கிடைக்கும், முன்னோர்களுடைய அருளானது கிடைக்கும். அதே போல் நிறசொம்பு தண்ணீர் வையுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. நிறசொம்பு தண்ணீர் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது அப்படின்னம்னா, நம்ம இந்த எவர் சில்வர் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, அதை பழக்கப்படுத்த வேண்டாம். பித்தளை இருக்குது, செம்பு பாத்திரம் இருக்குது, வெள்ளி பாத்திரம் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் நிறசொம்பாக வந்துட்டு வைக்கலாம், தவறில்லை. ஆனால் எவர் சில்வரில் எக்காரணத்தை கொண்டும் தண்ணீர் ஊற்றி நிறசொம்பாக கூட வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த தண்ணி என்ன பண்ணுறது? சில பேர் ஒரு வாரத்திற்கு மாற்றாமல் விட்டுருவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. தினம் தினம் அந்த செம்பில் இருக்கின்ற நீரை வந்துட்டு கீழே ஊற்றிட்டு புது தண்ணீர் பிடித்து அங்கே வைக்க வேண்டும். கண்ணாடியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம தினம் தினம் துடைத்து சந்தன குங்குமம் பொட்டு வைக்கணும். வைக்கும்போது கண்டிப்பாக அதனுடைய ஆற்றலை வந்து உங்களால் உணர முடியும். ரொம்ப அற்புதமான விஷயங்க. நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல், அதுவும் குலதெய்வத்துடைய அருளானது பரவி இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இதை கட்டாயமாக செய்து பாருங்கள். நல்ல பலன் உங்கள் கண் முன்னே தெரியும் நண்பர்களே.
அதுவும் இப்போ நிறைய பேர் விரும்புகிறாங்க, சிலை வழிபாடு செய்யணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஆனால் ஒரு ஐயப்பாடு அவர்களுக்குள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
அதற்கு முன் ஒரு ஆழமான விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறனால இதை முதல்ல சொல்லிடலாம். இந்த பாவனை அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அதனோட ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பாவனை அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் கேள்விப்படவில்லை அப்படின்னா போய் இணையத்தில் தேடுங்க, அதுக்கான பொருள் யாது அப்படின்னு தெரிஞ்சுங்க. நம்மளும் இப்போ சொல்கிறோம், இருந்தாலும் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இது தெய்வ வழிபாட்டுக்கு மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. நம் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்வதற்கும் அந்த பாவனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பாவனையை செய்யக்கூடிய ஆற்றலை நாம் பெற்றுவிட்டோமே எனில் நம் உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானித்து விடலாம். ஆனால் அதோட அந்த சிறத்தன்மை, அந்த பாவனை செய்யும் போது நம்பிக்கையோடு செய்தல் அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அது கண்டிப்பாக பலனுள்ளதாக இருக்குங்கிறத தெரிஞ்சுங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இப்போ இதை ஏன் சொன்னோம்? ஏன்னா நம்ம சிலைகளை பற்றி தானே பேச வந்தோம். இப்போ எதுக்கு பாவனையை பற்றி சொன்னோம் அப்படின்னா, நம்ம நினைக்கிறோம் இல்லையா, வீட்டில் வந்து சாமி படம் வச்சுருக்கோம், சாமி என்ன வந்து சாப்பிடுதா அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அதே போல் இப்போ சிலை வழிபாடு தான் செய்கிறோம், சாமி அங்கே இருக்கா அப்படிங்கிற கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம், நீங்கள் ஒரு பொம்மையாக பார்த்து அந்த பொருளை ஒரு பொருளை வைக்கிறீங்க, அது விளையாட்டு பொருளாக மட்டும் நினைக்கிறீங்கன்னா அது விளையாட்டு பொருளாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை அப்படி தான் பாவனை பண்ணுறீங்க, இது ஒரு விளையாட்டு பொருள், இதில் ஒன்றும் இருக்க போவதில்லை அப்படின்ட்டு நினைத்து கொண்டு நாம் நினைத்து கொண்டே விளையாடுவதால் அது வெறும் விளையாட்டு பொருளாகவே இருக்கிறது. இப்போ ஒரு சிலை செய்கின்றோம். சிலை செய்கின்றோம் அப்படின்னா இப்போ தெரிந்தவர்களோட உருவத்தை நாம் செய்து வைக்கணும். இவர் வந்து இவர்களோட நினைவாக நான் வைத்திருக்கின்றேன் அப்படின்னு வைக்கும்போது நினைவாக மாறுகிறது. அப்போ அதில் பெரிய ஆற்றல் இருப்பதற்கெல்லாம் வழி இல்லை. இப்போ சாமி படத்தை கோவிலிருந்து வாங்கிட்டு வரோம். சாமி படத்தை கோவிலிருந்து வாங்கிட்டு வரோம். அப்போ அந்த இடத்துல பாவனை எப்படி இருக்கும்? கோவிலிலிருந்து நாம் இறைவனை வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த பாவனை, அந்த நம்பிக்கையானது மனதிலே இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சாமிக்கு தொடர்ந்து அந்த படத்தை நல்லா தொடச்சி பூ வைப்பது, பொட்டு வைப்பது, அலங்கரிப்பது. ஏன்னா அது நம்ம அந்த படத்துக்கு பண்ணலை, நல்லா தெரிஞ்சுக்குங்க, அந்த படத்துக்கு பண்ணலை, அந்த படத்தினுள் அல்லது அந்த படத்தின் வாயிலாக வந்திருக்கின்ற இறைவனுக்கு நாம் அத்தனையும் செய்கின்றோம். நான் கற்பனை பண்ணி வைத்தது போல பாவனையாகவே செய்கின்றோம். இதில் அம்மா இருக்காங்க, இதில் ஐயா இருக்காரு, அவருக்கு வந்து நான் பொட்டு வைக்கிறேன், பூ வைக்கிறேன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நினச்சி நினச்சி செய்யும் போது அது உருவேறுகிறது. அது அந்த இடத்துல இயற்கையின் சக்தியால் அந்த இடத்திலே இறைவன் ஆவாகனம் ஆகின்றார்.
நீங்கள் சாதாரணமாக ஒரு பொம்மையை எடுத்து அதில் உங்கள் குலதெய்வம் இருப்பதாக நினைத்து நினைத்து பாவனை செய்யும் போது உங்கள் குலதெய்வம் அதில் இறங்குவார்கள். குலதெய்வம்னு இல்லை, நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சாலும் அதில் இறங்குவாங்க. அப்படி இருக்கையில் சிலை அப்படின்னு நம்ம போகிறோம். சிலைன்னு நீங்கள் பார்க்கும் போதே படம் கூட ஒரு அழகாக ரசித்து விட்டு போயிடுவோம். சிலை என்று நாம் பார்த்தாலே அதில் இறைவனைத்தான் நாம் காண்போம். இப்போ உதாரணத்திற்கு இப்போ நடராஜரோட சிலை நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, நடராஜரோட சிலை அப்படிங்கிறத பார்த்தாலே எல்லாரும் பயப்படக்கூடிய வகையில் இருப்பார்கள். ஏன் அப்படின்னு தான் தெரியல. இப்போ நீங்கள் சிலையாக தானே பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? கிடையாது. அதை நாம் உண்மையாகவே பிரபஞ்சத்தின் இயக்கமாக பாவனை செய்யும் போது அந்த இயக்கம் அப்படிங்கிறது அந்த சிலையிலே தென்படும். உயரிய ஆற்றலானது அதிலிருந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை ஒத்துக்கொள்கிறார்கள் என்று இருப்பவர்கள், பிரபஞ்ச இயக்கத்தையும் ஒத்துக்கொள்கிறார்கள். அந்த பிரபஞ்ச இயக்கத்தின் வடிவாக இருக்கின்ற நம்ம நடராஜ பெருமானை வீட்டில் வைப்பதில் என்ன தயக்கம்னு தெரியல. சரி இருக்கட்டும், ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் அந்த சிலைகளை இறைவனாக பார்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க கண் வச்சு பார்த்துருப்போம், மூக்கு பார்த்துருப்போம். ஒவ்வொரு தடவைக்கும் அதை அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் அப்படியே தொடச்சி விடும் போதெல்லாம் அம்மாவே அப்பாவே தொடச்சி விடுற மாதிரியான ஒரு பாவனை செய்து கொண்டிருப்போம். இன்னொன்று, நம்ம குறைகளை சொல்லும் போது இறைவன் அங்கு அமர்ந்திருப்பதாகவே எண்ணி நாம் குறைகளை சொல்கின்றோம். இந்த மாதிரி தொடர்ந்து நாம் பாவனைகளை செய்து கொண்டே இருக்கின்றோம். தொடர்ந்து பாவனைகளை அங்கு செய்து கொண்டே இருக்கின்றோம். நீங்கள் தொடர்ந்து பாவனை செய்ய செய்ய அந்த சிலையில் நீங்கள் எந்த ஆற்றலை நினைக்கிறீர்களோ அங்கு அவர்கள் ஆவாகனமாவார்கள், உருவேறுவார்கள். இப்போ கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம கேள்விப்பட்டது வகையில் விநாயகப் பெருமான் எல்லாருமே வழிபடக்கூடியவர், ரொம்ப அமைதியானவர், சாந்த ஸ்வரூபமானவர், அதனால் எல்லாருமே வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அவரை பாவனை பண்ணாலும் எப்படி தான் பண்ணுவோம்? ரொம்ப அமைதியானவர் அப்பா அப்படின்னு நினச்சி தான் பாவனை பண்ணுவோம். அதே ஆற்றலுடன் தான் அங்கு இருப்பார். இப்போ லக்ஷ்மி தேவி அப்படின்னு சொல்கிறாங்க, பாவனை பண்ணுறோம், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், கொடுப்பார் கொடுப்பார்னு பாவனை பண்ணுறோம், கொடுப்பாங்க கண்டிப்பாக. அங்கே ஆவாகனமாகி அந்த ஆற்றலானது அங்கு நிறைந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியதாக மாறும். அதே நேரத்தில் மற்ற தெய்வங்கள், இப்போ குலதெய்வங்களே இருக்கிறார்கள், காவல் தெய்வங்கள் அப்படின்ட்டு இருக்கும். நம்ம போய் வழிபடும் போது காவல் தெய்வத்தை எந்த எண்ணத்தில் வழிபடுவோம்? காவல் தெய்வ ஆலயத்திற்கு போகிறதுலையே நிறைய குழப்பம் இருக்கும். இப்படி போகக்கூடாது, அப்படி போகக்கூடாது, கருப்பு அடிச்சிடும், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. இப்படி சொல்லி சொல்லி நம்ம மனதானது அதிலே பதிந்து விட்டது. அப்போ ரொம்ப கோவக்காரரப்பா கருப்பர் அப்படின்னு நினைப்பாங்க, ரொம்ப கோவக்காரரப்பா முனியப்ப சாமி அப்படின்னு சொல்ல, இப்படிலாம் சொல்லும் போது என்ன ஆகுனா நம்ம மனம் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கும், இவர் இப்படி தான் இருப்பார்னு. இப்போ அந்த சிலைகளையோ அந்த படத்தையோ வீட்டில் வைத்து பாவனை செய்யும் பொழுது அந்த இறைவனுக்கு என்ன ஆற்றல் அங்கு இருக்கும்?
அந்த இறைவனுக்கு என்ன ஆற்றல் அங்கே இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதே பாவனை நீங்கள் எப்படி அந்த பயத்தோடையே பாவனை பண்ணுறீங்க, இப்படித்தான் இறைவன் கருப்பர் இப்படித்தான் இருப்பார், சங்கிலி கருப்பன் இப்படித்தான் இருப்பார், முனியப்பசாமி இப்படித்தான் இருப்பார் அப்படின்ட்டு காவல் தெய்வங்களை நீங்கள் வந்துட்டு அந்த பாவனை செய்ய செய்ய அதே ஆற்றலுடன் தான் அங்கே இருப்பார்கள். இப்போ அதே நம்ம சொல்கிற கருப்பனவே நம்ம ஒரு அந்த கோபம் இல்லாமல் சாந்தமாக நம்ம பாவனை செய்கின்றோம் என்றால், பாவனை பண்ண முடியுமா உங்களால்? சாந்தமாக உங்களால் பாவனை பண்ண முடியுமா? பண்ணுனீங்கன்னா கருப்பர் சாந்தமாகத்தான் இருப்பார் வீட்டிலே. ஏன்னா நிறைய சொல்ல கேள்விப்பட்டு இருப்போம் இல்லையா? இப்போ இந்த மாதிரி காவல் தெய்வங்கள், அதர்வண வேதத்தில் குறிப்பிடப்பட்ட தெய்வங்களின் படங்களையோ சிலைகளையோ வீட்டில் வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு காரணமே புரிஞ்சிருக்காது. காரணம் என்னன்னா, மனதில் அன்போடு சாந்த ஸ்வரூபமாக இறைவனை எண்ணி நீங்கள் பாவனை செய்ய செய்ய எவ்வளவு அந்த என்ன சொல்றது ஆக்ரோஷமான தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் எப்படி பாவனை செய்கிறீர்களோ அந்த மாதிரியான குணத்திலே உங்களுக்கு காட்சி கொடுப்பார்கள், உங்கள் வீட்டிலே இருந்து அருள் புரிவார்கள். எந்த ஒரு நிமிடத்தில் நீங்கள் அவர்களை வந்துட்டு எதிர்மறையாகனா கொஞ்சம் கோபமாக இருக்க மாதிரி வேற மாதிரி நீங்கள் பாவனை செய்கிறீர்களோ அப்படியே அந்த தெய்வங்களின் ஆற்றலும் அந்த இடத்திலே ஆவாகனமாகி இருக்கும். அப்படிங்கிறனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஆற்றல், இப்போ காவல் தெய்வங்கள்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அதை கொண்டு போய் வீட்டில் வைத்து வழிபடாதீர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அதை மீறி உங்களால் அன்பு செலுத்த முடியும், அவரை வந்துட்டு அவ்வளவு கோபக்காரராக இல்லாமல் நீங்கள் வழிபடுகின்ற கடவுளை வந்து அன்பின் ஸ்வரூபமாக அமைதியாக சாந்த ஸ்வரூபமாக இருக்கின்ற இறைவனாக பாவித்து உங்கள் வீட்டிலே வைத்து வழிபட முடியும் என்றால் தாராளமாக வழிபடலாம், தாராளமாக வழிபடலாம். இப்போ சொல்றாங்க இல்லையா, நடராஜ பெருமானுடைய தாண்டவங்கள் எண்ணற்ற தாண்டவங்கள் உண்டு, எண்ணற்ற தாண்டவங்கள் உண்டு. அது ஊழி தாண்டவம், இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இதில் ரொம்ப ஆக்ரோஷமாக ஆடக்கூடிய தாண்டவமாக ஒருவேளை நாம் தெரிந்து கொண்டது அந்த ஆக்ரோஷமாக ஆடக்கூடிய தாண்டவத்தை எண்ணி எண்ணி பாவனை செய்கின்றோம் என்றால் அதன் ஆற்றல் நமக்கு வந்து விடுமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தான் சில சொல்லப்பட்டதை தவிர அவர் சிலையை வீட்டில் வைக்க வேண்டாம் என்று எந்த இடத்திலும் கூறப்படவில்லை. உண்மையான அன்பு படைத்தவர்கள், அந்த உண்மையான அன்பாகவே இறைவனை காண்பவர்களுக்கு அதெல்லாம் தோன்றாது. அவர்களுக்கு ஆனந்த தாண்டவமாகவே நடராஜரின் தாண்டவம் வந்துட்டு இருக்கும். அப்படி பாவனை செய்யும் பொழுது ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நடராஜ பெருமானாகவே அவர் அங்கு இருப்பார். இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, காளி தேவினாவே ஆக்ரோஷமானவங்க அப்படின்ட்டு, காளினாலே ஆக்ரோஷமானவங்க. நம்ம கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு என்னன்னா காளி தேவியோட படத்தை வீட்டில் வைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பாவனை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அம்மா இப்போ கோபமாக இருக்க மாதிரி பாவனை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆற்றலானது தான் அங்கு நிரம்பி இருக்கும். ஏன்னா பாவனைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. நாம் இல்லை என்று மறுத்தாலும் பாவனைக்கு சக்தி உண்டு. அதை தான் இன்னைக்கு வந்துட்டு அது என்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்திலே சொல்லி நிறைய பேர் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன எண்ணத்தை உருவாக்குகிறீர்களோ அது வந்து நடக்கும், பிரபஞ்சத்திடம் நீங்கள் கேட்டு பெறலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறதுக்குள்ளே ஒளிந்திருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாவனை அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த படத்தை வந்து வீட்டில் வைத்து வழிபடலாம், எந்த சிலையை வீட்டில் வைத்து வழிபடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தீர்மானிச்சுக்கணும். நீங்கள் குழப்பமான மனநிலையிலே இருக்கிறீர்கள், ஒரு பயத்துடனே இருக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் அந்த காவல் தெய்வங்கள், உக்ர தெய்வங்கள், அதர்வண தெய்வங்கள் எல்லாம் வைக்க வேண்டாம். ஏன்னா நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்ட மனதனுடனே நீங்கள் இறைவனை வழிபடும் பொழுது, அந்த பாவனை செய்யும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய ஆற்றலானது நீங்கள் அப்படித்தான் உணர்வீர்கள். ஆனால் இறையை உணர வேண்டும் என்ற எண்ணத்துடன் அப்படியே தொடர்ந்து போராடி போராடி இன்று நீங்கள் அன்பு வடிவமாக மாறியிருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் எந்த தெய்வத்தோட படத்தை வீட்டில் வச்சாலும், எந்த தெய்வத்தோட படத்தை வீட்டில் வச்சாலும், எந்த தெய்வத்தோட சிலையை வீட்டில் வைத்தாலும் அதை அன்பு வடிவமாகவே நீங்கள் காண்பீர்கள். சாந்த ஸ்வரூபமாகவே நீங்கள் காண்பீர்கள். அப்பொழுது சாந்த ஸ்வரூபிணியாக, சாந்த ஸ்வரூபராகவே அந்த தெய்வங்கள் வந்து உங்களுக்கு காட்சியளிப்பார்கள். அதே ஆற்றலுடனே அவர்கள் அங்கு இருப்பார்கள் அப்படின்னா அதில் எல்லளவும் மாற்றமில்லை. ஏன்னா ஒரு அடிக்கு மேலே, ஒரு ஜானுக்கு மேலே சிலையெல்லாம் வீட்டில் வைக்க வேண்டாம். ஏன்னா பார்க்க பார்க்க நம்ம மனதுக்குள்ளே அந்த எண்ணம் தோன்றிவிடக்கூடாதுன்னா குட்டியாக வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. சின்னதாக நீங்கள் அதையே இப்போ எடுத்துக்கோங்க. ஆஞ்சநேயர், விஸ்வரூப ஆஞ்சநேயர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா? குட்டியாக ஆஞ்சநேயரோட சிலையை வீட்டில் வச்சிங்கன்னா பார்க்க அழகா நம்ம அப்படி ஒரு மனமானது குழப்பத்திற்கே ஆட்படாது. இப்போ நீங்கள் எந்த ஒரு சிலையாகட்டும் குட்டியாக இருக்குன்னா அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளவு பெரிய பயமானது அங்கே வராது. நீங்கள் சாந்தஸ்வரூபமான உருவத்தை கூட மிக பெரியதாக பார்க்கும் பொழுது மனதிற்குள்ளே சில எண்ணங்கள் தோன்றத்தான் செய்யும். அதுவும் நம்ம கேள்விப்பட்ட வகையில் உக்ர தெய்வங்களாகவே நாம் பார்த்து பழகியவர்களை மிக பிரம்மாண்டமாக நாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படுவது சகஜம்தான். அதனால தான் ஒரு ஜானு கீழே சிலையை வைத்து வழிபடுங்கள், அதற்கு வந்துட்டு நிறைய ஆகம விதிகள் உண்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஆகமங்களை பின்பற்றுபவர்களாக இருந்தால் கண்டிப்பாக அதன் விதியை நீங்கள் கடைபிடித்து தான் ஆகணும். ஏன்னா அதை ஃபுல்லாக நம்ம மனசில் வந்து ஏற்றி இருப்போம். ஆகமத்தை கடைபிடித்து வாழ்பவர்கள், அதில் இருக்கக்கூடிய எல்லா சூக்ஷமங்களையும் அறிந்து கொண்டவர்கள், அதன்படி வாழ்பவர்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாழ்க்கை முறையை வாழ்கிறோம் அல்லவா? அதன்படி வந்து ஏதேனும் தவறு நிகழ்ந்து விட்டதா, தவறு நிகழ்ந்து விட்டதான்னு எண்ணிக்கிட்டே செஞ்சு தவறாயிடுச்சுன்னா அது மனசை உறுத்தும். அது கண்டிப்பாக அந்த பாவனை வந்து எதிர்மறை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடும். சில பேர்லாம் இருப்பாங்க, எதை பற்றியுமே கண்டுக்க மாட்டாங்க. கடவுள் சாமி எனக்கு குழந்தை மாதிரி அப்படின்னு வழிபடுபவர்களுக்கு அந்த தெய்வமானது குழந்தையாகவே இருந்து அருள் புரியும் அப்படின்னா மாற்றுக்கருத்தே இல்லை.
இதில் நிறைய வேறுபாடுகள், இப்போ நம்ம சொன்னதில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், முரண்பாடுகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். அதெல்லாம் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், அதுக்கான பதிலை கொடுக்க அடியேன் தயாராக உள்ளேன். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த வழிமுறைகளை நாம் இன்றும் கடைபிடிக்கலாமா அப்படின்னா அவர்களின் அனுபவம் அப்படி, அதற்காக அவர் கடைபிடித்திருக்கிறார்கள். அதே தெய்வத்தை நீங்கள் சாந்த ஸ்வரூபமாக உங்களால் உருவகம் செய்ய முடிகிறது, பாவனை செய்ய முடிகிறது என்றால் அதற்கு தகுந்த வழிபாட்டை நீங்கள் செய்தால் போதும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இருந்தால் பாரம்பரியத்தை விட வேண்டாம் என்று அப்படியே செய்து வருபவர்களும் எண்ணற்ற பேர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஏனால் அவர்கள் செய்த பாவனை அவ்வாறு. அப்போ அப்படித்தான் அவர்கள் பூஜையும் செய்தாக வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் மனமானது குழம்பிவிடும். மனம் தெளிவில்லாதப்பல் நீங்கள் செய்கின்ற எந்த வழிபாடுமே பலனற்றது. மனக்குழப்பத்தோடோ அல்லது நீங்கள் செய்த பாவனையில் ஒரு மாதிரி நேரில் ஒரு மாதிரியான வழிபாடு இருக்கும் போது அப்படிங்கும் போது அதையும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ அதற்கு தகுந்தாற் போல வழிபாட்டை செய்வது உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு தெளிவான ஒரு வழியானது பிறக்கும் தெய்வ வழிபாட்டிலே. மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இது குறித்த மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். நன்றி.